அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் துழாம் ராசிக்கார நேர்களை ஏ போதும் போதும் என்ற அளவிற்கு செல்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறது ஜனவரி இரண்டுக்கு பிறகு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இது கட்டாயமாக நிகழ்ந்தே தீரும் இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் என்பது நடக்குதுங்க முக்கியமா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கவில்லை கேட்டீங்கன்னா நடக்குது இப்போ ஒரு வேலை விதமா போறாங்க துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு சரிப்பா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நம்ம போறோம் போய் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக போறாங்க ஆனா இந்த ஒரு துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துல நினைச்சு தன்னுடைய வாழ்க்கையில வெளியிடங்களுக்கு சொல்றாங்களோ இல்ல வெளியூர் பயணங்களிடம் மேற்கொள்றாங்களோ அப்படின்னு எங்க போனாலும் சரிங்க நடக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு நிமிஷத்துல நடக்காம போகும் அப்படியே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அது நடந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சில காலங்கள் முடிஞ்ச நிமிஷத்துல இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நடந்த நல்ல விஷயம் முழுவதுமாக மாறி அப்படியே தப்பாயிடுங்க இப்போ வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மனசை போட்டு ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்கு தான் வாழ்க்கையில ஏன் இந்த அளவுக்கு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கணும் நான் என்ன தவறு செய்தேன் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன் எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படிப்பட்ட கஷ்டங்களை நீங்க கொடுக்குறீங்க இதற்கான தீர்வுகள் கிடையாதா மாற்றங்கள் இல்லையா நானும் ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி உங்களை நினைச்சுக்கிட்டு ஆனா எந்த ஒரு நல்லதையும் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் நடக்க விட மாடமாட்டுறீங்களே ஏன் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு மனசுல ரொம்ப கஷ்டத்துடனும் காயத்துடனும் தாங்க இருக்காங்க இப்ப வரைக்கும் துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் உண்மையை சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்கள் யார்கிட்டயுமே இது நாள் வரைக்கும் கை கட்டி ஒரு ரூபாய் வாங்கினது கிடையாது ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க எப்படின்னா இவங்க கிட்ட இருக்குதா இந்தாப்பா நீ வச்சுக்கோ உனக்கு தேவைப்படுது இல்லை அப்படின்னு தான் இருக்கக்கூடியதை மத்தவங்களுக்கு கொடுத்து படணுங்க ஆனா இப்போ இவங்க எல்லாரிடமும் கையேந்திர நிலைமைக்கு போயிட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கஷ்டம் என்பது அதிகரிச்சு வாழ்க்கையே வேண்டாண்டா சாமி வெறுப்பா இருக்கு அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க தாம் உயிரையே விட்டுலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுக்குள்ள வேதனைகளுக்குள்ள போயிட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னே இப்ப அவங்களுக்கு தெரியலங்க ஏன்னா எல்லோருமே துரோகிகளாக இருக்காங்க யாருமே இவங்களுக்குன்னு உண்மையா இருந்தது கிடையாது முக்கியமா இவங்க மத்தவங்களுக்கு எவ்வளவுதான் உதவி செஞ்சிருந்தாலும் அந்த காலத்தின் நேரத்துல த கை தவறி அப்படி சொல்றோம்னா இவங்களுக்கு தேவையான உதவிகளை அந்த நேரத்துல பார்த்து நீ நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டு இவங்களுக்கு உதவிகளே செய்யாம அப்படியே தவிட்டு விட்டுருவாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நபர்கள் தான் அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் அந்த கஷ்டத்தினால இவங்க அதுல இருந்து மீள முடியாம ரொம்பவே பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த நாள் வரைக்கும் இப்படி ஒவ்வொரு நாளுமே அதிகப்படியான கஷ்டத்தை கொண்ட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை இனிக்கு மாறிடும் இன்னும் ஒரு தினங்கள் போனா மாறிடும் அப்படின்னு நம்பி நம்பி வாழ்க்கையவே மொத்தமா தான் நிக்கிறாங்க இவங்க இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கலங்க மாற்றங்களும் நிகழல எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் கஷ்டத்தை மட்டுமே தான் சந்திச்சிருக்கார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி என்னுடைய வாழ்க்கை மாறாது சாமி எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இனி என்னுடைய வாழ்க்கை மாறாது என்னுடைய மாற்றத்துக்காக நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க அதுவும் எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏன்னா என்னுடைய விதி இதுதான்னு ஆகிப்போச்சு சாமி இதுக்கப்புறமா என்னுடைய வாழ்க்கையில நீங்க எனக்கு உதவி செய்ய போறீங்க இல்லை எனக்கு தான விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுக்க போறீங்களா கிடையாது எனக்குன்னு வந்தா யாருமே இங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கண்டுக்க மாட்டாங்க அது போலதான் சாமி இப்போ நீங்களும் பண்றீங்க அப்படின்னு மனசு உடைஞ்ச இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்குங்க இதனால் வரைக்கும் எத்தனையோ விஷயங்களை இழந்துட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனால் இனி எல்லாத்தையுமே மீட்டெடுத்து சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே போக போகிறார்கள் அது எந்த அளவுக்கு மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் என்பதை பற்றி அதில் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறின்ற போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சரிங்களா சரி துலாம் ராசிக்கார நேயர்களை முதல் விஷயமே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் நடத்தியமாக மாற்றம் ஏற்பட போகுது இதனால் வரைக்கும் உடல் சார்ந்த நோயினால ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க கஷ்டமும் பட்டிருக்காங்க அந்த ஒரு விஷயத்தினால முழுமையான மாற்றம் என்பது ஏற்படும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே உடல் சார்ந்த நோய் உபாதைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும் இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப குழம்பி போயிருப்பீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனை நினைச்சு இல்ல அப்படிப்பட்ட நபர்கள் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க முழுக்க முழுக்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு நீங்க பயப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்றேங்க தன தனக்கு பிடிச்சவங்களோட இழந்துட்டு தனக்கு பிடிச்சவங்களுடைய வாழ முடியாம பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமைங்கிறது இங்க ரொம்ப அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு எங்களுடைய வாழ்க்கையில ஆனா இப்படி இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றேங்க இப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு கவலைப்படவோ இல்ல கஷ்டப்பட்டு கணித வேண்டிய அவசியமோ இருக்காது முழுக்க முழுக்க மாற்றங்களை பார்ப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் பட்ட அனைத்து துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்குங்க முக்கியமா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கையில இருக்கட்டும் இல்ல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் செய்யக்கூடிய தவறுகள் கூட உங்களை நாங்க ரொம்பவே காயப்படுத்தி இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்வார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி எதை பார்த்தும் கவ பயப்படவோ இல்ல கவலைப்படவோ இல்ல கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில் முழுவதும் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இனியும் முக்கியமா சொல்லிக்கிறேங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைங்கிறது ஒரு ரூபாய் கூட இல்லாமல் முழுவதுமாக தீர்ந்து மாற்றத்தை பார்ப்பார்கள் இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவ்வளோ கடன் இருக்குதே இந்த பிரச்சனையாக வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட்டு அவசியமோ இருக்க போறது கிடையாது முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்காக மாறப்போகுதுங்க ஆனா நீங்க நம்பினாதான் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நாம் என்னதான் ஒரு விஷயத்தை பண்ணாலும் சரி நமக்கு நம்பிக்கை இல்லைனா அது எந்த எந்த ஒரு விஷயத்தை எல்லைக்கு போனாலும் சரிங்க அந்த நம்பிக்கையை நம்மளுடைய வாழ்க்கையில் மொத்தமாகவே நம்மளை அழிச்சிடும் அதனால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை மாறும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன தலங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் இருந்தாலும் சரிங்க அது அனைத்திற்குமான தீர்வு கிடைச்சு மாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்திருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா எனக்கு பிடிச்சவங்களையே வாழ்க்கையில இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாகவும் இருந்திருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்க போறது கிடையாது முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திச்சு மனசாராகவே சொல்ல முடியும் எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்வார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி எல்லாமே மாறுங்க நன்மைக்கோடு இருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் சரி அதற்கான தீர்வு உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமா சொல்லணும்னா இது நாள் வரைக்குமே மற்றவங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகம் இதனால மத்தவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் கேட்டாலும் சரி உதவியே புரிஞ்சிருவாங்க இப்படி உதவி செய்யக்கூடிய விஷயத்தினால துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயம் என்பது அதிகப்படியான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தாங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உண்மையா இருந்து மற்றவங்களுக்கு தேவையை பூர்த்தி செஞ்சாலும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல எந்த ஒரு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கலைங்க காலங்கள் கடந்து போய்கிட்டே தான் இருக்கிறதே தவிர காலத்துல சந்தோஷங்கள் நடக்கல இந்த துலாம் ராசியில இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இவர்கள் இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதை பார்த்தும் பயப்பட்டு கண்ணிரட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க உங்க வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திச்சு முழுவதுமான சந்தோஷத்தோடு நீங்க வாழ ஆரம்பிப்பீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதை பார்த்தும் கஷ்டப்பட்டு இல்ல கண்ணீர் விட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் போறீங்க புது நபர்களை நீங்க நம்புறீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து பது சிறந்ததுங்க ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க ஒருத்தவங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏமாற்றப்படுறீங்க அதனால இனி வரக்கூடிய காலங்களையாவது மத்தவங்களை அதிகமா நம்பாம தவிர்க்க வேண்டியது இந்த துலாம் ராட்சிக்காரர்களுடைய கட்டாயமாக ஒன்றாக இருக்கு இவர்கள் என்னதான் மற்றவங்களை அதிகமா நம்பினாலும் சரிங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதிலையும் பெரிய மனசுடையவன்னா அது இந்த துலாம் ராட்சிக்காரர்கள் தான் அதை வருகின்ற காலங்களை தவிர்த்துப்பது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய விஷயம் சரியா தவறான்னு யோசித்து செய்வது சிறப்பாக இருக்கும் நம்பிக்கோடு இருக்குங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாற்றத்தை ஏற்பச்சு நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு காத்துருங்க நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்